ஹாய் ஹலோ மக்களை, வணக்கம் டு முக்கிய செய்திகள். மக்களை, நான் உங்கள் Kolaru_gopi. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பாட்டு பாட போகிறேன், ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா என் அத்தை மக ரத்தினத்துக்காகவே நான் பாடிக்கிட்டு இருப்பேன் எப்போதுமே. கச்சேரி எங்கேயும் போனால் கிடைச்சா போ போகிறப்ப ஃபஸ்ட்டு பாட்டு இந்த பாட்டு தான் நான் பாடுவேன். என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பாடுறேன் மக்களே. ஏ தட்டுவாணி, உனக்கு தான் என்ன பண்ணி தொலையாது, உனக்காக பாடுறேன் கேளு. ஏற்கனவே பல தடவை அந்த பாட்டை நீ கேட்டிருக்க. மக்களே, இந்த திருப்பி நான் பாடுறேன், இது உங்களுக்காக கேளுங்க. பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? என் அத்தை மகளே, என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கூலையே. அத்தை மகளே, என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கூலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானு காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. ஓ கண்ணில் ஒரு பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுறேனே ஓ மாமண்டி. அத்த மகளே, என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குளையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலடி, இன்னும் நானும் மறக்கலடி. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமே பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமே பாசம். அத்தை மகளே, என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குளையே. மக்களே, thank you so much. ஐயோ, ஒரு லைனை விட்டுட்டேன் ஏன்ப்ல, அதுக்குள்ளே நீ வேற வந்துட்டியா? சரி ஓகே மக்களே, டாட்டா பாய். ஐயோ, லாஸ்ட் ஒரு நல்ல லைன் பண்ணி வரவும் டக்குன்னு மறந்துட்டேன்ல. ஏ புகழேண்டிய, ஏன்டா கரண்டி நீ வேற வந்து தொலைச்சிட்ட அதுக்குள்ளார. எங்க பாருங்க, இந்த கரண்டி வேற வரவும் நான் பாடிவிட்டேன். ஏ இரு இருடா, ஐயோ இடியாப்பம்மா இடியா, ஐயோ இருக்கடா, அவனை மறந்துட்டேன் டக்குன்னு. ஆ நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்த ஒரு பூசன் செஞ்ச சாமிக்கும் தான் தெரியுமடி, சாமிக்கும் தான் தெரியுமடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினைப்பீங்க பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினைப்பீங்க பல வருஷம். அத்தை மகளே, செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குளையே. அத்தை மகளே, செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குளையே. மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு ரெண்டு பேரை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குது. சரி ஓகே மக்களே, டாடா பாய்.